உன் கண்களால் மாத்திரம் அதை நீ பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது 2 பேதுரு 1ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். ஆகையால் சகோதரரே, உங்கள் அழைப்பையும் தெரிந்து கொள்ளுதலையும் உறுதியாக்கும்படி ஜாக்கிரதையாயிருங்கள். இவைகளை செய்தால் நீங்கள் ஒருக்காலும் இடறி விழுவதில்லை. பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு அதிகம் அதிகமாக பிரயாசப்படுங்கள் என்பதே. தேவனாகிய கர்த்தர் தம்முடையவர்களை தெரிந்து கொண்டு அவர்களுடைய பக்தி விருத்திக்கென்று அவர்கள் செய்ய வேண்டியதை குறித்ததான பொறுப்புகளையும் அதற்கு வேண்டிய உற்சாகத்தையும் குறித்து பேதுரு இந்த நிருபத்தில் எழுதுகிறார். கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டு அழைத்திருக்கிறார், நமக்கென்று பொறுப்புகளையும் கொடுத்திருக்கிறார். ஆனால் அழைக்கப்பட்டவர்களான நாம் நம்மை கர்த்தர் தெரிந்து கொண்டு இருக்கிறார் என்கிறதை மனதில் வைத்துக்கொண்டு அதிகம் அதிகமாக நாம் பிரயாசப்பட வேண்டும். நாம் மனம் சோர்ந்து தேவனுக்கென்று அவருடைய ஊழியத்தில் நாம் பாடுபடாமல் பிரயாசங்கள் படாமல் போய்விடுகிறோம். நாம் அப்படி இல்லாமல் அதிகம் அதிகமாக அவருடைய ஊழியங்களில் பிரயாசப்படும் போது கர்த்தர் நம்மை பாதுகாத்து காப்பாற்றுகிறவராகவும் நிலை நிறுத்துகிறவராகவும் பலப்படுத்துகிறவராகவும் நம்முடைய ஊழியங்களை அவர் ஆசீர்வதிக்கிறவருமாகவும் இருப்பார். இதை நாம் எப்போதும் மனதில் வைத்துக்கொண்டு நம்மை அழைத்தவர் உண்மை உள்ளவர், ஆகையால் அனுதினமும் நாம் உற்சாக மனதுடன் பிரயாசப்படும்படிக்கு நாம் கர்த்தருடைய கரங்களில் ஒப்பு கொடுக்கும் போதுதான் கர்த்தர் நம்மை அதிகம் அதிகமாக அவருடைய ஊழியங்களில் பயன்படுத்துவார், பலப்படுத்துவார். நம்மை விழாதபடிக்கு கர்த்தர் காப்பாற்றுவார். ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, நாங்கள் உமக்கென்று நீர் கொடுத்திருக்கும் பொறுப்புகளை நிறைவேற்றி முடிக்க உற்சாக மனதையும் பெலனையும் கிருபையையும் தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.